ஆனி மாதம் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, ஆனி மாதத்தோட சிறப்புகள் நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த பதிவு நல்லா போயிருந்தது மேம். கிட்டத்தட்ட ஒரு 50,000 பீப்புள் வந்து அதை பார்த்துருப்பாங்க, நல்ல ரீச் இருந்தது.
ஓ சூப்பர்.
அதே மாதிரி இப்ப வரக்கூடிய ஆனி முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன பூஜை செய்தால் ரொம்பவும் சிறப்பு, எதற்காக செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம்?
ருது சாந்தி அப்படின்னு சொல்றது சில நட்சத்திரங்கள்ல, அதாவது இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இதுல எல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணீங்கன்னா ஒரு சில திதிகள் வந்து ருத்துக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ இந்த ஏஜ் அட்டன் பண்ணுறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, நமக்கு பழைய காலத்தில் அந்த ருது சாந்தி பண்ணுவாங்க, தீட்டு கழிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இன்றைக்கெல்லாம் பசங்க வந்து அதை யார்ட்டையுமே சொல்லாதீங்க, அதுவும் இப்போ ஃபாரின்லலாம் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம இந்த ருத்து சாந்தியெல்லாம் விட்டதுனாலையும் காத்தாலையும் பண்ணலாம், சாயந்தரமும் பண்ணலாம்.
சாயங்காலம் பண்ணலாம், நேரம் அப்படின்றது இல்லை.
இல்லை இல்லை, அந்த நாளில் அந்த திதி அந்த நட்சத்திரத்துக்கு இந்த மாதத்தில் ஆனி மாதம் கேந்திரத்தில் சூரியன் இருக்கார், அன்னைக்கு ரொம்ப விசேஷம், நீங்கள் போய் பண்ணுங்க. சுக்கிரனுக்கு உகந்த நாள் இல்லையா, அதனால் அன்னைக்கு ரேவதி நட்சத்திரம் தசமி திதியும் சேர்ந்து வந்திருக்கு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய பூஜை முறைகளை பத்தியும் நிறைய பரிகார விஷயங்களை பத்தியும் என்னென்ன மாதிரி பிராயச்சித்தங்கள் பண்ணா மக்களுக்கு வந்து சிறப்பு அப்படின்னு நிறைய பதிவுகள் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க மேம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து ஆனி மாதம் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, ஆனி மாதத்தோட சிறப்புகள் நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த பதிவு நல்லா போயிருந்தது மேம். கிட்டத்தட்ட ஒரு 50,000 பீப்புள் வந்து அதை பார்த்துருப்பாங்க, நல்ல ரீச் இருந்தது.
ஓ சூப்பர்.
அதே மாதிரி இப்ப வரக்கூடிய ஆனி முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன பூஜை செய்தால் ரொம்பவும் சிறப்பு, எதற்காக செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம்?
அதாவது இந்த ஆனி மாதம் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், தேவர்களுக்கு வந்து பகல் பொழுது முடியக்கூடிய ஒரு காலம். இப்போ சில விஷயங்கள் வந்து பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க, இந்த திதியில் இந்த நட்சத்திரத்தில் இந்த பரிகாரங்கள் செய்தால் நமக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பதிவில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறவங்க வந்து உங்கள் குடும்பங்களுக்குள்ளேயே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி நான் என்ன விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க இல்லையா, ருது சாந்தி அப்படின்னு சொல்கிறது. சில நட்சத்திரங்களில், அதாவது இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இதில் எல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணிங்கன்னா ருது சாந்தி கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி சில மாதங்கள் அதாவது ஒரு சில மாதங்கள் வந்து ருத்துக்கு வந்து நல்ல காலங்கள் கிடையாது, ஒரு சில திதிகள் வந்து ருத்துக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ இந்த ஏஜ் அட்டன் பண்ணுறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, நமக்கு பழைய காலத்தில் அந்த ருது சாந்தி பண்ணுவாங்க, தீட்டு கழிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இன்றைக்கெல்லாம் பசங்க வந்து அதை யார்ட்டையுமே சொல்லாதீங்க, அதுவும் இப்போ ஃபாரின்லலாம் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம நம்ம இந்த ருத்து சாந்தியெல்லாம் விட்டதுனாலையும் நம்ம சில சம்பிரதாயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதுனாலையும் இன்றைக்கி ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய இந்த மென்ஸ்ட்ருவல் ப்ராப்ளம் வருது. கரெக்டாக அதுங்களுக்கு மாதவிடாய் வர்றது கிடையாது, நிறைய டிப்ரெஷன் வருது, நிறையா வந்து இதுங்களுக்கு பின்னாடி குழந்தை பாக்கியம் வராமலும் பாதிக்கப்படுது. ஸோ இந்த உங்கள் குழந்தை என்னைக்கு வேணாலும் ருத்துவாக இருக்கலாம், நல்ல நாளில் கூட ஆயிருக்கலாம், நல்ல திதியில் ஆயிருக்கலாம், நல்ல கிழமை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த ஆனி வெள்ளிக்கிழமை, முதல் வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் அன்னைக்கு சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். ஸோ இந்த ருத்து சாந்தி பண்ணுறதுக்கு ஒரு அருமையான நாள். ஏன்னா சுக்கிரனும் அன்னைக்கு, அதாவது சூரியன் வந்து மிதுனத்தில் இருக்கு இல்லையா, அதனால் சூரியன் உதிக்கிறச்சேவே அன்னைக்கு மிதுன லக்னமாக தான் இருக்கும். அண்ட் புத்திரகாரகன் சுக்கிரன் வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கார். செவ்வாய் கேதுவோட வந்து நமக்கு சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பில் அன்றைக்கி ருத்து சாந்தி பண்ணிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான நாள். இந்த ருத்து சாந்தினா என்ன மேடம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு மெனோபாஸ் டைம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப எனக்கு ப்ளீடிங் ஆகுது, டாக்டர்கிட்ட போயும் எனக்கு சரியாகலை அப்படிங்கிறவங்களும் இன்னைக்கு வந்து இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, என்ன செய்ய வேண்டும்? உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன கோவில் இருக்கோ ஒரு அம்மன் கோவிலாக எடுத்துக்கோங்க. அம்மன் கோயில் முன்னாடி சூலம் இருக்கணும். ஒன்று கொடிமரம் இருக்கணும், இல்லைன்னா சூலம் இருக்கணும். இந்த மாதிரியான அம்மன் கோவிலில் இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சில தானியங்களை தானமாக கொடுக்கலாம். அரிசி கொடுக்கலாம், துவரம் பருப்பு கண்டிப்பாக கொடுக்கணும். அதே மாதிரி வெல்லம், இந்த மூன்றும் கொடுக்கலாம். இல்லை இந்த மூன்று உங்களால் கொடுக்க முடியலன்னா துவரம் பருப்பு மட்டும் கூட கொடுக்கலாம். இந்த மூன்று தானியங்களை தானம் செய்து பசுமாட்டினுடைய வெண்ணெய் பாலிருந்து எடுத்த நெய், ஸோ பசும் நெய் தான் அந்த விளக்குக்கு வந்து கொடுக்கலாம். ஒரு 9 விளக்கு, 9 கிரகங்களை மனசில் வச்சுக்கோங்க. 9 விளக்கு நெய் விளக்கு ஏற்றலாம், இல்லை 27 விளக்கு ஏற்றலாம். ஒன்று 9 ஏற்றலாம், இல்லை 27 ஏற்றலாம். புதுசாக மண்ணகல் வாங்கணும். நீங்கள் வீட்டில் இருந்தே எண்ணெய் எடுத்து நெய் எடுத்துன்னு போங்க. ஏன்னா பசுமாட்டினுடைய பாலிலிருந்து எடுத்த நெய்யில் தான் இந்த நெய்யை ஏற்றணும். சுக்கிரனுக்கு பிரீத்தியை தான். அண்ட் அந்த அம்மன் ஆலயத்தில் நீங்கள் வாங்கின்னு போக வேண்டிய புஷ்பம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று செவ்வரளியில் வந்து சுவாமிக்கு மாலை போடலாம், இல்லைன்னா தாமரைப்பூ. இந்த 2 புஷ்பங்களாலும் அன்னைக்கு அம்பாளை வந்து நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். ஸோ தானியம் தானம் கொடுத்துட்டோம், நெய் வந்து விளக்கேற்றிட்டோம். அண்டு சுவாமிக்கு வந்து உங்களால் முடிஞ்சால் அன்றைக்கி ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுத்து நீங்கள் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஒரு குறைஞ்சது 9 நபர்களுக்கு நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். நீங்கள் வீட்லேயே வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும்னா சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி அதையும் அன்னதானமாக கொடுக்கலாம். ஸோ இப்படி இந்த ஆனி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில் ருத்து சாந்தி செய்கிறது ரொம்ப நல்லது. நெய் அவசியம் இந்த தானியங்கள் எல்லாமே பண்ணணும். வஸ்திர தானம் பண்ணுறோம், நெய் தானம் பண்ணுறோம், அப்புறம் நம்ம வந்து தானியங்களை தானமாக கொடுக்குறோம். கொடிமரமோ அல்லது சூலம் இருக்கக்கூடிய ஆலயமோ வந்து ரொம்ப சிறந்தது. கர்ப்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த தானியங்களினுடைய தானமும் அன்றைய நாளில் நம்ம ஏற்றக்கூடிய அந்த நெய் தீபம், ஒன்று 9 கிரகங்களுக்காக 9 தீபம், அப்படி இல்லைன்னா 27 நட்சத்திரங்களுக்காக 27 தீபம் ஏற்றி அந்த அம்பாளை நம்ம வந்து ஒரு 9 முறை வலம் வந்து நமஸ்காரம் பண்ணி ஒரு 9 சுமங்கலிகளுக்கு நம்ம அன்னதானமும் பண்ணோம்னா ருத்து சாந்தி செய்யறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். ஸோ இந்த நாளில் இப்போ எனக்கு கோவிலுக்கு போக முடியல, நான் ஆஃபீஸ் போகிறேன், எனக்கு பதிலாக எங்கள் அம்மா போய் செய்யலாமா இல்லை வேறு யாராவது செய்யலாமான்னா, நீங்கள் இந்த பொருளை எல்லாம் உங்கள் கையில் காலையிலேயே கொஞ்சோண்டு நெல் இருக்கு இல்லையா, அந்த நெல்லை ஒரு சின்ன கவரில் போட்டு அவள்கிட்ட நீங்கள் உங்கள் மனசில் உங்கள் பேர், உங்கள் நட்சத்திரம், உங்கள் கோத்திரம் எல்லாம் மனசுலேயே நீங்கள் அதை சொல்லி சங்கல்பம் பண்ணி எனக்காக அவள் போய் ஏற்றுறான்னு சொல்லி அவள்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஆஃபீஸ் போகலாம். ஸோ சாயந்தரம் வந்து பண்ணலாமா மேடம்? தாராளமாக பண்ணலாம். ஸோ உங்களுடைய கன்வீனியன்ஸ் எப்படியோ, இப்போ உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பொண்ணு கையிலேருந்து கொஞ்சோண்டு நெல் வாங்கிட்டு நீங்கள் இது எல்லாத்தையும் நீங்கள் அவள்கிட்ட தானமாக வாங்கி கோயிலில் கொண்டு போய் கொடுக்கலாம்.
மேம், இப்போ நீங்க சொல்லும்போது ருது சாந்திக்காக செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப ருதுவான கன்னி பெண்கள் மட்டும்தான் இதை பண்ண முடியுமா? அப்படி இல்ல கல்யாணம் ஆயிடுச்சு ஆனா குழந்தை பாக்கியம் இல்ல, கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கு, நீர் கட்டி
யாருனாலும் பண்ணலாம். நான் சொன்னேன், மெனோபாஸில் இருக்கிறவா, எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குது, ரொம்ப இதில் நான் எனக்கு பிரச்சனை இருக்குங்கிறவாளும் அந்த நாளில் போய் தாராளமாக பண்ணலாம். இது நீங்கள் காத்தாலையும் பண்ணலாம், சாயந்தரமும் பண்ணலாம்.
சாயங்காலம் பண்ணலாம். நேரம் அப்படின்றது இல்லை.
இல்லை இல்லை, அந்த நாளில் அந்த திதி அந்த நட்சத்திரத்துக்கு இந்த மாதத்தில் ஆனி மாதம் கேந்திரத்தில் சூரியன் இருக்கார். ஸோ அன்னைக்கு ரொம்ப விசேஷம், நீங்கள் போய் பண்ணுங்க. சுக்கிரனுக்கு உகந்த நாள் இல்லையா, அதனால் அன்னைக்கு ரேவதி நட்சத்திரம் தசமி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ அந்த நாளில் பண்ண விசேஷம்.
சூப்பர் மேம், இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு புதிய தகவல் அப்படின்னு இதை சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. ஸோ நிச்சயமா அந்த பெண்கள் எல்லாருமே இந்த பரிகாரம் செஞ்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம், நான் இப்பவும் இந்த பதிவில் நான் சொல்கிறேன், உங்கள் குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து பெருசாக சடங்கு வைக்கணும், பெரிய அளவுக்கு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பட் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட காமிச்சு அதுக்கு ஏதாவது ருத்து சாந்தி பண்ணணுமான்னு கேட்டு பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் என்கிட்ட வாங்க, நான் கைட் பண்ணுறேன், அதுக்கு ஏதாவது பண்ணணுமா அப்படின்றத பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த கிழமைகள் அப்படின்னு எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய், ஞாயிறு, சனி இது மூணும் வந்து உகந்தது அல்ல. இப்போ இந்த ஆனி மாதத்தில் ருத்துவான நல்லது, அவங்களுக்கு நல்ல ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். வெள்ளிக்கிழமையிலையும் ருத்துவாகலாம். ஸோ கிழமைகளில் வந்து செவ்வாய், சனி, ஞாயிறுக்கு வேண்டாம். அதே மாதிரி ஒவ்வொரு தமிழ் மாதங்களும் எந்தெந்த மாதத்தில் ருத்துவானால் நல்லது இல்லை அப்படிங்கிறதும் இருக்குது.
இப்போ தமிழ் மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா 12 மாதத்தில் 6 மாதம் வந்து இந்த ருத்துவானா நல்லதில்லைன்னு இருக்குது. இப்போ சித்திரை மாதத்தில் ருதுவானா நல்லதில்லை, வைகாசி நல்லது. ஸோ சித்திரை, வைகாசி, ஆனி, வைகாசி ஆனி சூப்பர். சித்திரை, ஆடி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, மாசி, இந்த 6 மாதமும் வந்து நல்லது கிடையாது ருத்துவானா. ஸோ கண்டிப்பாக அந்த ருத்து சாந்தி வந்து அவங்கெல்லாம் வந்து பண்ணிக்கணும். அதே மாதிரி சில நட்சத்திரங்களில் ருத்துவானாலும் நல்லதில்லை, சில திதிகளில் ருத்துவானாலும் நல்லதில்லை. அதனால் இது எல்லாம் நீங்கள் என்னைக்கு ருத்துவாரீங்களோ உங்களுடைய ஜோசியத்தை போய் காமிச்சு ருத்து சாந்தி பண்ணிக்கிறது நல்லது.
ரொம்ப சிறப்பு மேம். பெண்களுக்காக ஒரு அருமையான பதிவா கொடுத்துருக்கீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா.